கும்பராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். கும்ப ராசி ஐப்பசி மாத பலன் 2025. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் Tamil மாதங்களில் 7வது மாதம் ஐப்பசி மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, parigarangal என்ன, எந்தெந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டும், இந்த மாதம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க, லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சூரியன் துலா ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம் தான் இந்த ஐப்பசி மாதம். துலா ராசியில நீச்ச கதியில இந்த மாசம் ஃபுல்லா சஞ்சரிக்கிறார் சூரியன். இந்த துலா ராசியோட அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரனுக்கு இன்னொரு வீடு இருக்கு ரிஷபம். ஆனா துலா ராசியில தான் சுக்கிரன் மூலத்திரிகோணம் அடைவார். மூலத்திரிகோணம்னா ஒரு கிரகம் அந்த இடத்துல இல்லைன்னா கூட அவருடைய ஆதிக்கம் நிறைந்ததா சொல்லப்படுறதுதான் மூலத்திரிகோண வீடு. அப்ப சுக்கிரனுடைய பரிபூரண அனுக்கிரகம் நிறைந்த வீடு இந்த துலா ராசி. சுக்கிரனுடைய அதிதேவதை யாருன்னா மகாலட்சுமி. அப்ப மகாலட்சுமியுடைய ஆதிக்கம், மகாலட்சுமியுடைய அனுகிரகம் நிறைஞ்ச மாசம் தான் இந்த ஐப்பசி மாதம். ஐப்பசி மாசம் 3ஆம் தேதி தீபாவளி. தீபாவளியே பார்த்தீங்கன்னா லட்சுமி பூஜை. லட்சுமி பூஜை தான் அதுக்கு பேரே. அப்ப பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு வீட்டிலேயாவது அதாவது நெய் விளக்கேற்றி தாமரை மலர்களால் மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். இல்லைன்னா பெருமாள் கோயிலில் தாயார் சன்னதிக்கு சென்று நெய் விளக்கேற்றி மல்லிகை பூசாற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. ஐப்பசி மாதம் 4ஆம் தேதி கேதார கௌரி விரதம். கேதார கௌரி விரதம் என்பது அன்றைய தினம் விரதம் இருந்து அம்பாளை வழிபாடு செய்பவர்களுக்கு நினைத்த காரியங்கள் கைகூடும். அடுத்தது ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம் அதாவது 6 நாளும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இந்த 6 திதியும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு, அதே போல திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, முக்கியமாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோக நிலம் இடம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பாக இருக்கும். விரதம் இருந்து 6 நாளும் முருகப்பெருமானை வழிபாடு சூரசம்ஹாரத்தன்று முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் 11ஆம் தேதி வாஸ்து நாள். வாஸ்து நாள்ங்கிறது வீடு புதிதாக வீடு கட்டுவதற்கும் வீடு மனை கொள்வதற்கு கிரக ஆரம்பம் செய்வதற்கு மிகச்சிறப்பான நாள். இந்த ஐப்பசி மாதம் தான் நவகிரகத்துல சந்திரன் பிறந்தது. இந்த ஐப்பசி மாசங்கிறது துலா ஸ்நானம் சிறப்பு. துலா ஸ்நானம்னா ஒரு முறையாவது ஸ்ரீரங்கம் சென்று காவேரி ஆற்றிலே புனித நீராடுவது இந்த மாதம் சிறப்பு. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஐப்பசி மாதத்திலே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு குரு 5லிருந்து 6க்கு அதிசாரமாக 49 நாள் கடகராசியில உச்சமாகி சஞ்சரிக்க போகிறார். இப்ப 5ஆம் இடத்துல குரு இருக்கிறது சிறப்பு கும்பராசியை பொறுத்த வரைக்கும். இப்ப 6ஆம் இடத்துக்கு வராரு, மறைவு ஸ்தானமாச்சு 6ஆம் இடம் அப்படின்னா குரு அங்கு உச்சமாக சஞ்சரிக்கிறார். அப்ப உச்சம் பெற்ற கோளுக்கு மறைவு ஸ்தானமே இல்லை. அப்ப 6ஆம் இடத்துல குரு நன்மை தான் செய்வார் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த 49 நாள் அதிசாரமாக.
அதுல ஒரு பெரிய ஜாக்பாட் என்னன்னா, அங்க கடகராசியில உச்சமான குரு 9வது பார்வையா உங்களுக்கு ஏழரை சனியில பாத சனி நடக்குது இல்லையா? அப்ப அந்த சனியை 9வது பார்வையா பார்க்கிறார். சனி சுபத்துவம் அடைகிறார். சுபத்துவம் அடைகிறதுனால ஏழரை சனியுடைய பாதிப்பு குறையும் இந்த மாசம். அப்ப ஏழரை சனியுடைய பாதிப்பு குறையும். சனி வந்து சுபத்துவம் அடைகிறார் அப்படின்னாலே சனியுடைய பாதிப்பு இந்த மாசம் விடுபட்டு இருக்கும். அதுவே ஒரு பெரிய ஜாக்பாட்டு தான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 3ஆம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம், ஒப்பந்தம், கையெழுத்து, கீர்த்தி ஸ்தானம் 3ஆம் இடத்திற்கும், 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் சொல்லக்கூடிய இடத்துக்கும் அதிபதி செவ்வாய் 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 10ஆம் தேதி வரை. 9ஆம் இடம் இருந்து தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம். அப்ப 3ஆம் அதிபதி 9ல சஞ்சரிக்கிறார்னா எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி. அதே இளைய சகோதர வழி அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தங்கள், கையெழுத்துக்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரக்கூடிய அமைப்பு. அதே போல 10ஆம் இடத்த அதிபதி 9ல இருக்காருன்னா தர்ம கர்மாதிபதி யோகம், தொழில் சம்பந்தமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய அமைப்பு. 10ஆம் தேதிக்கு அப்புறம் 10ஆம் அதிபதி செவ்வாய் 10ஆம் இடத்துல ஆட்சி, குரு அதிசாரமா வந்த குரு கடகத்துல இருந்து 5வது பார்வையை பார்க்கறாரு. 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது திக்பலம், தசம அங்காரகாம்பாங்க. அப்ப செவ்வாய் வலுவான நிலையில இருக்காரு இந்த மாசம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும். 10ஆம் இடத்துல தொழில் சம்பந்தமான வளர்ச்சி அனைத்தும் வெற்றி அடையும். இன்ன வரைக்கும் முடங்கி போயிருந்த தொழிலாம் கொஞ்சம் கொஞ்சமா சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். அதே போல வாடிக்கையாளர்கள் பெருகக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு எதிர்காலம் தெரியுது அப்படிங்கிற மாதிரியான தொழில் சம்பந்தமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஒரு பதவி, புகழ், அதாவது 10ஆம் இடங்கிறது புகழ், அந்தஸ்து, கௌரவத்தை சொல்லக்கூடிய இடம். புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயரும். ஏதாவது ஒரு பதவி, பொறுப்பு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் இந்த மாதம். ஏன்னா 10ஆம் இடத்துல செவ்வாய் வலுவா இருக்காரு. அப்ப உங்களுக்கு ஏதாவது ஒரு பதவி, பொறுப்பு, அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுக ஸ்தானத்துக்கு அதிபதியும், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு 8ஆம் இடத்துல நீச்ச கதியில சஞ்சரிக்கிறார் 16ஆம் தேதி வரை, ஐப்பசி மாசம் 16ஆம் தேதி வரை. அப்ப பாத்தீங்கன்னா இந்த 4க்கும் 9க்கும் உடையவர் ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதி போய் 8ல சஞ்சரிக்கிறார்னா வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கணும் 16ஆம் தேதி வரை. தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும். வீடு, நிலம் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனை வந்தா அதை ஆற போடணும். அதே போல பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான் இல்லையா? அப்ப தந்தையிடம் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டும். தொலைதூர பயணம், வெளிநாடு சம்பந்தமான விசா, பாஸ்போர்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். எத்தனாம் தேதி வரை? 16ஆம் தேதி வரை. 16ஆம் தேதி வரை மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமி வெள்ளிக்கிழமையிலே பெருமாள் கோயில் சென்று தாயார் சன்னதிக்கு நெய் விளக்கேற்றி மல்லிகை புஷ்சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு யோக பலன் கிடைக்கும். அப்ப இந்த 16ஆம் தேதிக்கு அப்புறம் இந்த 4க்கும் 9க்கும் உடையவர் தன்னுடைய சொந்த வீட்டுல 9ஆம் இடத்துல ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் அடைகிறார்.
அப்போ வலுவான நிலையில இருக்கார். 9ஆம் அதிபதி 9ல ஆட்சி, 10ஆம் அதிபதி 10ல ஆட்சி. அப்ப இது எவ்வளவு பெரிய யோகம். அப்ப திரிகோண ஸ்தானாதிபதி திரிகோணத்துல போய் 9ஆம் இடத்து அதிபதி இருக்கிறதுலயே திரிகோணத்துல 1 5 9 9 தான் பெரிய திரிகோணம். இருக்கிறதுலயே கேந்திரத்துல பெரிய கேந்திரம் 10வது, 1 4 7 10ல 10வது. அப்ப ரெண்டும் வலுவடைகிறது. அப்ப இதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு பாக்கியம், அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், புத்தி, சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் 5ஆம் இடம். 5ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். 5 9 மிஞ்சும் பொருள் தரும். அதாவது 5ஆம் இடத்து அதிபதி 9ல இருக்காருன்னா அதாவது திருமணம் சம்பந்தமான முயற்சி கைகூடும், குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு, உங்களுக்கு வந்து ஒரு பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதே போல பார்த்தீங்கன்னா உங்கள் பூர்வீகம் சம்பந்தமான யோகத்தை சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். காதல் ஏற்படும், காதலிலே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். 8ஆம் இடத்த அதிபதியும் அவர் தான் இல்லையா? அப்போ அவர் 9ல இருக்காருன்னா தந்தையுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்த வேண்டும். 7ஆம் தேதி வரை தான். 7ஆம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்ப 5ஆம் இடத்த அதிபதி 10ல இருக்காருன்னா தொழில் சார்ந்த அதிர்ஷ்டங்கள், தொழில் சம்பந்தமா புது புது ஐடியாலாம் வந்து உங்களுக்கு சேரக்கூடிய அமைப்பா இருக்கும். கண்டிப்பாக ஒரு பதவி பொறுப்பு நீங்க இருக்கிற இடத்தை அனுசரித்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாசம். 8ஆம் இடத்த அதிபதியும் அவர் தாங்கிறதுனால தொழில் சம்பந்தமா போட்டி பொறாமைகள் இருக்கும். என்னடா இந்த இது வரைக்கும் ஒண்ணுமே இல்லாம இருந்தது, இப்ப பார்த்தா வளர ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி போட்டி பொறாமைகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு 7ஆம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில், சமூகம், வாடிக்கையாளர்கள் சொல்லக்கூடிய இடம். இந்த 7ஆம் இடத்துக்கு அதிபதி சூரியன் 9ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஆனா நீச்சகதியில சஞ்சரிக்கிறார். பொதுவா 7ஆம் இடத்து அதிபதி 9ல சஞ்சரிக்கிறது யோகம். வாழ்க்கை துணை வழி அனுகூலங்கள் கிடைக்கும். அதே போல திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடும். 2வது குழந்தை பிறப்பு, கரு உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கும். நண்பர்கள் வழி அனுகூலங்கள் இருக்கும். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு ஏற்படுத்தும். ஆனா சூரியன் நீச்சம் இருக்கார் இல்லையா? அப்ப இந்த மாதம் பாத்தீங்கன்னா பிரதோஷ வழிபாடு, சிவபெருமான் ஞாயிற்றுக்கிழமை சிவபெருமான் வழிபாடு, பிரதோஷ வழிபாடு. அதே போல பாத்தீங்கன்னா அன்னாபிஷேகம், சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும் இந்த மாசம். அன்னாபிஷேக வழிபாடு செய்ய வேண்டும். மகாலட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த 2 வழிபாடு செஞ்சாலே கும்பராசிக்கு இந்த மாதம் பிரமாதமா இருக்கும். முக்கியமா இந்த மாசம் ஹைலைட்டா ஏழரை சனியோட பாதிப்பு குறைஞ்சி காணப்படக்கூடிய மாதங்கிறதுனால வழக்கம் போல பழைய நிலைக்கு மீண்டு வருவோம். அதாவது இருட்டுல இருந்து வெளிச்சம் தூரத்துல தெரியுது, அந்த வெளிச்சத்தை போய் அடைஞ்சிருவோம்னு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.